இதுதான் சேலம் கருப்பு. ஆ
ஒரு கப்பு உளுத்தங்கஞ்சி பத்து ரூபா தான். வாங்கக்கா வாங்க, வாங்கன்னா வாங்க. உளுத்தங்கஞ்சி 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 ஒரு கப்பு பத்து ரூபா தான். உளுத்தங்கஞ்சி உளுத்தங்கஞ்சி உளுத்தங்கஞ்சி.
ஏன் சின்னதாக இருக்கு? ஆ ஆளுங்க கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வரும்.
நம்ம அதிகமாக கேட்டால் சண்டை
அப்புறம் மேச்சேரியில் மேச்சேரியில் நல்லா இருந்ததுடா. ஆ மேச்சேரியும் எவ்வளோண்ணா அது?
பொட்டக்குட்டியா?
எவ்வளோ அது?
பொட்டக்குட்டியா?
இதுதான் சேலம் கருப்பு. ஆ இதெல்லாம் என்ன ஆடு?
கலர் வெள்ளாடு தான். இதுலேயே
மறுக்கு நல்ல மறுக்கு இந்த பன்னெண்டரை கூட பாரு.
எல்லாமே.
மறுக்காத பாரு. ரெண்டு வராட்டு கேளு. நல்லா கறி அடங்கி பாரு. ரெண்டு ரெண்டு பல்லு பிறகுதான்.
ஏன் வரட்டுமா இருக்கு கறி ஃபுல்லாக ரெண்டுமே நல்லா இருக்கு. ரெண்டும் ஒரு ஆட்டு குட்டி தான் கொண்டு போங்க. அப்படிலாம் கேட்க வேணாம்ப்பா. அவ்வளோ வித்தியாசமா சொல்லுவோம். எவ்வளோ தர? பன்னெண்டு ரூபா கொடு. ஆ, எவ்வளோ தர? பதினோரு ரூபாய்க்கு கேட்குது. ஆ, கறி எவ்வளோக்குது? கறி பாஞ்சு கிலோ இருந்தால் கொடுல வேணாம். செவ்வாடு இல்லை, ரெண்டு பல்லு மருக்க கெழுட்டாடு இல்லை, கிடா மாதிரி இருக்கு. எவ்வளோ தர? ரெண்டு இருபத்தி ரெண்டு ரூபா தான் கொடு. பார்க்கலாம், கேட்ட வழியே கொடுக்கலாம். பதினோரு ரூபாய்க்கு மேலே கொடு. பதினொன்று கேக்கு.
என்ன எல்லாம் பொட்டாடுங்களா? ம். ஏன் கெடாவா கேட்குறாங்க? ஏன் கெடாவா கேட்குறாங்க?
கோயிலுக்கு வெட்டுறதுக்கு வெட்டுறதுக்குன்னா கிடா கொட்டாடு
வெட்டுறதுக்குன்னா கெடா தானா? ஏதாவது வேண்டுதல் அந்த மாதிரி வெட்டுறதுன்னா கெடா தான். இப்போ பொட்டாட்டை வெட்ட மாட்டாங்க. இங்கே இங்கே இந்த சந்தையில் அதிகமாக பொட்டாடுங்க தான் இருக்கா?
ம்.
எல்லாம் கருப்பு ஆடுங்க தான்.
ஆ சரி சரி, கேளுங்கண்ணா. சரி கேளுங்க கேளுங்க. அது ஒன்று எட்டு ஐநூறு கொடுண்ணா. எட்டே கால் புண்ணா தூக்கிட்டு போனா இந்தாண்ணா. எவ்வளோ வச்சிருக்கு எவ்வளோ வச்சிருக்கேன் கேளுண்ணா. ஏன் சாமி நாலு ரூபாய்க்கு கேட்கறதுக்கு நான் ஆறு ஆறரை கொடுப்பாங்களா எவனாச்சும்? அப்படியே கேட்கறாங்க, அஞ்சு எட்நூறுவா கேட்கறாங்க. அப்படியே அஞ்சு எட்நூறுவா கேட்கறாங்க. நான் அஞ்சு நாள் கொடுத்து
சொல்லிட்டு போறேன், சொல்லிட்டு போயிட்டே தான்ப்பா.
அண்ணா வேணாம் அண்ணா அண்ணா நான் சொல்றேன் கேளுங்க. சரி போ. பொறுத்து கீழே ஆறு ரூபாய்க்கு லாஸ்ட் முடிச்சிட்டு போ. என்ன சாமி பண்ண, நாங்களும் வாங்க முடியாது சாமி. கட்ட முறை கேட்டாலும் தர மாட்டேன். கட்ட முறை கேட்டாலும் ஆடு இல்லை என்கிட்ட. சரிடா, தண்ணி பிடி.
இல்லைன்னா வராதுண்ணா. அது என்னன்னா தட்டை கேட்பீங்க, அதுக்காக அது வாங்கினது ஆறாயிரம்னா போங்க. இல்லைன்னா வராதுண்ணா. வாங்கண்ணா, வாங்கி தான் நான் சொல்லிட்டு எவ்வளோ சொல்லுங்க. இல்லைண்ணா வராதுண்ணா. ஏன்னா ஆறாயிரத்துக்கு வாங்கினா சவுக்கானுக்கு வாங்கல. வாங்கல, வாங்கி தானே கொடுப்பேன். வாங்கலைங்க. வாங்க அண்ணா, குட்டி போய் அதானே ஆறாயிரத்துக்கு வாங்கிட்டு வந்து பார்க்கலாம்.
எல்லாமே கருப்பாடு தாங்களா?
எல்லாமே கடை குட்டிங்க.
எல்லாமே கிடா குட்டிங்க தான். ஆ
பேட்டி நல்லா கொடுக்குறாரு.
ஆ வெள்ளாடுங்களா? எல்லாமே வெள்ளாடா?
நல்லா வெள்ளாடுங்கள, நல்லா வெள்ளாடு.
எல்லாம் வெள்ளாடு. நீங்கள்
விலை ஆறாயிரமா கேட்குறாங்க.
ஆ இப்போ எவ்வளோக்கு முடிச்சிங்க அதை?
எல்லாமே கடை குட்டி. அது அஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டீங்க.
ஆயிரம் ரூபா தள்ளி கேட்குறாங்க.
அஞ்சு ரூபாய்க்கு ஆனால் கொடுத்துட்டீங்க.
அது இன்னும் கொடுக்கலைங்க, விலை கேட்டுட்டு இருக்கிறாங்க.
இன்னும் கொடுக்கலையே, விலை கேட்டுட்டு இருக்கிறாங்களா?
ஆமாங்க, அது கடை குட்டிங்க.
ஆ
அண்ணா அண்ணா தட்டப்படி கை கொடுங்க, பண்ணிட்டு போங்க. அண்ணாங்க வாங்க. அண்ணா வாங்கண்ணா வாங்க. அண்ணா அஞ்சரைக்கு வாங்கினதுண்ணா. அஞ்சரைக்கு வாங்க. இன்னும் வாங்கலைங்க. வாங்கலாம். இல்லைண்ணா வராதுண்ணா, வராதுங்க வராதுங்க.
எடுத்துகிட்டு போயிட்டேன். பேசி வேலை முடிச்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஆனா ஐநூறுலாம் அடிக்கிறீங்கண்ணா.
அது எத்தனை மாதம் குட்டிண்ணா அதெல்லாம்?
சரி விடு விடு. என்ன சார், ஒரு நாலு மாதம் நாலு மாதம் குட்டிங்க.
நாலு மாதம் குட்டிங்களா? ஆ இது இன்னும் வளரணும், இன்னும் வளர்த்துவாங்க.
இது நல்லா ஹைட் வருங்க.
ஆ அந்த அளவுக்கு வளருமா?
ஹைட் நல்லா வளரும்.
இல்லை அதோட பெருசாக வளருங்களா?
ஆ அந்த ஆ இது கூட மே மீடியம்.
இல்லை அது அங்கே இருக்குல்ல அந்த சைஸ்.
ஆ அந்த சைஸ் வரும்.
எத்தனை மாதம் ஆகும்?
ஒரு வருஷம் ஆகுங்க. ஆறு மாதம் ஆறு மாதம் ஆகும்.
ஒரு வருஷம், ஆறு மாதம். இப்போ அவங்க போய் வளர்த்தி திரும்ப கொண்டு வருவாங்க, விற்றுருவாங்க.
திரும்ப கொண்டாந்து ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க, அப்படியே விற்றுருவாங்க.
ஆ ஆ எல்லாரும் வீடியோண்ணா வீடியோ வீடியோண்ணா ஐயாயிரம் ரூபாடா.
ஏ ராஜேந்திரா, ஏ காசு இல்லைவா?
எவ்வளோண்ணா அந்த குட்டிலாம்?
என்ன?
ஒவ்வொன்று ஒரு ரேட்டா?
ஆமா, நாலு நாலரை அப்படிதான் தெரியும்.
எல்லாம் ஒரே சைஸ் இருக்க மாதிரி இருக்கு.
இது ஒரு சைஸா, இது ஒரு
ஆ ஆ ஆ
இது ஒரு சைஸ், அது ஒரு சைஸ். எவ்வளோ ரேட்டு?
என்ன ரேட்டு இது?
நாலு நாலரை. கிடா குட்டியா?
எல்லாமே கிடா குட்டிங்களா?
மூன்றரை.
ஆ ரெண்டு பொட்டை குட்டி இருக்கா?
ரெண்டு பொட்டை குட்டி இருக்குது. ஆ, இது ஒரு பொட்டை குட்டி, இது ஒரு
ஆ ஏன் இது ஒரு மாதிரி இருக்கு முடி? இது என்ன ஆடு?
கருப்பாடு தான்.
கருப்பாடு தான். அதுலேயே ரகம் இருக்கா கருப்பாட்டுலேயே?
ஆ, மேச்சேரி ரகம்னா இது மாதிரி வரும்.
இது மேய்ச்சல் ரகமா? இது முடி அதிகமாக இருக்கிறதா? இதெல்லாம் அதுவும் மேய்ச்சல் தான்.
இது மேச்சேரி ரகம்.
நீங்கள் இங்கே லோக்கலேவா?
ஆமாண்ணா, தாராபுரம்.
ஆ ஆமாம், சின்ன திருப்பதி அப்புறம்.
இங்கே தாராபுரம் இருக்குல்ல? ஆ, சின்ன திருப்பதி போகிற வழியில்.
ஆ சரி.
டவுன்லேருந்து
இது ரெண்டு மட்டும் வேறையா இருக்கு.
ஆ, ஒவ்வொரு ரகம் அப்படி.
அது பேர் என்ன?
இது வெள்ளாடு தான்.
அதுவும் வெள்ளாடு.
இது கருப்பாடு கணக்கு, கருப்பாடு கணக்கு தான் எல்லாமே.
கம்மியாக இருக்கு. சொல்ல சண்டை எப்படி பேசுகிறாங்க? இது அஞ்சுங்கிறாங்க. என்ன என்ன பண்ணாங்க? என்ன செஞ்சாங்க? அடியில் தூக்கி பார்த்தாங்க. என்னது
அதான் பிடிக்குதான்னு பார்ப்பாங்க.
அதை அப்படி செக் பண்ணுவாங்களா?
கையை பிடிச்சி பார்த்தா
ஆ
அதை வச்சு ஒவ்வொருத்தங்க எத்தனை கிலோ வரும்னு சொல்லுவாங்க.
ஆ
வெள்ளாடு தான் இங்கே அதிகம்.
எத்தனை மாதம் அது? ஒரு வருஷம் இல்லவா? எவ்வளோ அது? பதிமூணு ரூபாயா?
மறுக்கையா?
இதா பொ- பொட்டைக்குட்டியா? ஆ எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? பதினொன்றுனா கொடுத்துருவீங்க.
ஏதோ புடிச்சு போய் கட்டுன்னு தான் நான் சொல்றேன். இதை ஒண்ணு ஏழு ரூபாய்க்கு கேட்குறாங்க, பிடிச்சி கொடுத்துட்டா ஏழரைக்கு பிடிச்சி கொடுத்து அவங்க வச்சு மாட்டை ஓடுறானுங்க. ஓட்டானே அப்படியே ஏறி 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 ஏறி. உன்னையெல்லாம் சத்தியமா சொல்றேன்.
ஆ கறிக்கு எல்லாமே அதிகம் செம்மறி ஆடு தான் இது பண்ணுறாங்க. அதுதான் கனம் அதிகமாக இருக்கும், வெயிட்டு.
எல்லாம் தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. தண்ணி ஊற்றிருக்கிறாங்க.
எப்படி தெரியும்?
தவிடு உப்பச்சமாக இருக்கும்.
அதெல்லாம் உங்கள்கிட்ட சொன்னா வேலைக்கு போதா? என்ன கட்டுற? இந்த ஓடி போய் குட்டி கட்டிக்குது. எவ்வளோ பிடிச்சிக்கிற? நான் சரியா சொன்ன வாட்சி சொல்லி மேலே சொல்லி சரியா சொன்னேன்.
உங்களுக்கா தவிர்த்தா
எவ்வளோ?
உன்னை பார்த்தேன்.
ஏய் பயா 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 என்ன பூசி போய்
இந்தியா போயிரு.
அட இதை உரையா நான் போகட்டா வாங்க நின்றுக்கிட்டு வா.
கேளு விலையை கேளு.
சரி இதை உரையா இல்லையா?
அது ரெண்டு வராது. மிளகா கண்ணு பதினாலரை கேட்கறான்.
அதெல்லாம் வேணாம், மொளாகாரம் போட்டு பதிமூணாயிரம் உரையா ரெண்டையும்.
பதிமூணாயிரத்துக்குள்ள பதினாலாயிரத்துக்கு கேட்டாலும் வராது.
இது ரெண்டு ஏய் நான் ஓப்பனா பேச ரெண்டும் பதிமூணாயிரம் ரெண்டும் பதினோராயிரம் எது ஆகுது?
நீ வா கேட்கறவங்க ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு தள்ளிக்கிட்டே. சரி சரி எதுவும் ஆகாது.
பேச.
வாங்கின விலைக்கு கேளு. வெளியே தள்ளிவிட்டு அப்புறம் எப்படி ஆறு தள்ளுறாங்க இவங்க ஏறினா நான் என்ன பண்றது?
அதான் அதான். ஆ தெரியுது தெரியுது.
ஆடு ஏ பல்லா போட்டு அதை போய் பாக்குறேன்.
ஆடு எவ்வளவு ஆட்டுல ஆடு எவ்வளவு ஆட்டு ஆடு நல்லா இருந்தா கேக்குறேன் நீ.
ஆடு நல்லா இருந்தா கலர் பத்தாத ஆட்டு
இருக்கிற கலருக்கு கட்டல குட்டி கேட்கறது.
குடிராஜா அதுல காசு
எங்கனா ஒரு தொலையா குட்டி அடிக்குது, எங்கனா போய் பிடிச்சி கேக்குறாரு.
நான் போய் அதுக்கு மேல வாங்கி மேய்ச்சி கிழிப்பாங்க.
ஒரு தொலையா குட்டி பிடிப்பாங்களா? இல்ல கொடுக்குறான் சொல்லி பதினாலாயிரம் போய் வாங்கிட்டு போறான்.
வந்துக்கிறாங்க.
எப்படி வாப்பான்? கொடுக்குறாங்களா பாரு.
நீ ஏழு
ஒரு கப்பு உளுத்தங்கஞ்சி பத்து ரூபா தான். வாங்கக்கா வாங்க, வாங்கண்ணா வாங்க. உளுத்தங்கஞ்சி, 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 உளுத்தங்கஞ்சி.
வீடியோ எடுக்கிறேன், வீடியோ வீடியோ எடுக்கிறோம், யூடியூப்ல போடுறோம்.
சரி சரி எடுங்க.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்
சரி,
எடு.
எவ்வளோண்ணா இது விலை? விலை எவ்வளோ இது?
இருபத்தஞ்சு ரூபா சொல்கிற. அப்படி பதினேழுக்கா பதினெட்டுக்கா கேட்குறான்.
இருபத்தஞ்சு ரூபா சொல்றாரு. எவ்வளோ கேட்குறாங்க?
பதினெட்டு ரூபாய் பதினேழு பதினேழு ரூபாய்க்கு நான் கேட்டு.
பதினேழு கேட்குறாங்க. இது க- அது கறிக்கு தானா?
வாங்கக்கா வாங்க, வாங்கண்ணா வாங்க. உளுத்தங்கஞ்சி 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 ஒரு கப்பு பத்து ரூபா தான். உளுத்தங்கஞ்சி உளுத்தங்கஞ்சி.